கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். கடந்த நாட்கள் எல்லாம் கிருபையினால் கர்த்தர் உங்களை பாதுகாத்தார். வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களை பலப்படுத்தி இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். வார்த்தையை கேட்ட உங்கள் இருதயங்களில் அநேக நேரங்களில் ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்திருப்பார். நான் அதை விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்குள் கடந்து செல்வோம். நிச்சயமாய் கர்த்தர் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை மூலம் எனக்கு ஒரு விடுதலை வராதா, இன்றைக்கு கர்த்தர் எனக்காக பேச மாட்டாரா என்று அநேகர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாய் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற செயல்களை தேவன் உங்கள் மத்தியிலே செய்வார். நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, சகல நன்மைகளுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றுக்கும் காரணராயிருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உங்கள் திவ்ய கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். என்னோடு கூட கர்த்தர் பேச மாட்டாரா, இந்த நாளில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி அவளோடு காத்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளோடு கூட கர்த்தர் பேசுவீராக. வார்த்தை மூலம் இடைபடுவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, நமக்கு முன் கர்த்தர் இருக்க வேண்டும். கர்த்தர் நம் வலது பக்கத்தில் இருக்கும்போது அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம் வாழ்க்கையில் நடக்கிற ஆசீர்வாதங்கள், நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மைகள் என்ன என்பதை குறித்து ஒன்று ரெண்டு காரியங்களை நாம் தியானித்து கடந்து போவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சங்கீதத்தின் புஸ்தகம் பதினாறாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சங்கீதக்காரர் சொல்கிறார், கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களில் அநேக மனிதர்களுக்கு அவர்கள் வலது பக்கத்தில் இருப்பது செல்வமாய் இருக்கும். அநேகர் வலது பக்கத்தில் அவர்களுடைய படிப்பு, பட்டம், புகழ், பணம், இன்னும் பலவிதமான உலகத்தில் அழிந்து போகிற காரியங்கள் அவர்களுக்கு வலது பக்கத்தில் அரணாக காணப்படும். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் கூட செல்வவான்களுக்கு அவர்கள் ஐஸ்வர்யம் அரணாக காணப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, செல்வவான்களுக்கு ஐஸ்வர்யம் அரணாக காணப்படும். ஐஸ்வர்யமானது ஒரு அரணாக இருக்கலாம். ஆனால் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அது திடீரென்று என்ன செய்து விடலாம், அழிந்து போய் விடலாம். அநேக நேரங்களில் நாம் பார்க்கிறோம், அவர்களுடைய செல்வங்கள் அவர்களை காப்பாற்ற முடியாமல் போய்விடும். கொரோனா காலத்தில் நாம் பார்த்தோம், எத்தனை செல்வவான்கள், எத்தனை கோடீஸ்வரர்கள் அவர்கள் பணத்தினால் அவர்கள் பாதுகாக்கப்பட முடியவில்லை, பணம் அவர்களுக்கு உதவ முடியவில்லை. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, பணம் அவர்களை கைவிட்டு விடுகிறது, பட்டம் கைவிட்டு விட்டதை நாம் பார்த்தோம். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு வலது பக்கத்தில் இருக்கும்போது அவன் வாழ்க்கையிலே அவன் அசைக்கப்படுவது இல்லை. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, உலகத்தில் நம்முடைய சூழ்நிலைகள் சில நேரங்களில் நம்மை கலங்க பண்ணலாம். நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவுதான், இனி ஒன்றும் இல்லை, இனி எழும்ப முடியாது, இனி சாப்டர் க்ளோஸ், இனி நம்முடைய வாழ்க்கை தலையெடுக்க முடியாது என்ற சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் கடந்து வரலாம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைத்திருப்பீர்களானால், கர்த்தர் உங்கள் வலது பக்கத்தில் இருப்பார் ஆனால் நிச்சயமாக எந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக எழும்பி வந்தாலும், எத்தனை விதமான போராட்டங்கள் எழும்பி வந்தாலும், எத்தனை மனிதர்கள் உங்களை எதிர்த்து வந்தாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீர் உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. எவ்வளவு ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம். அருமை தேவ பிள்ளைகளை, கர்த்தரை முன் வைத்திருக்கும் போது, ஆண்டவரை உங்கள் வலது பக்கத்தில் நீங்கள் வைத்திருக்கும் போது ஒன்றும் உங்களை அசைப்பதில்லை. பிரச்சனைகள் வரலாம், அலைகள், போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கை படகிலே எழும்பி வரலாம். ஆனால் அவைகள் எல்லாம் அசைப்பது போல காணப்படும். பயப்படாதீர்கள், கர்த்தர் உங்கள் வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, ஆபிரகாம் ஆண்டவரோடு கூட இருக்கிறான். ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனிதன் தான். ஆனால் அந்த ஆபிரகாமின் வாழ்க்கையில் நாம் பார்க்கும்போது அபிமெலேக்கு ஆபிரகாம் துறவு தோண்டி அவருடைய துறவுகள் எல்லாவற்றையும் அவர்கள் கைவசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் இந்த ஆபிரகாம் அபிமெலேக் ராஜாவை கடிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் பார்க்கும்போது ஆபிரகாமோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அபிமெலேக் ராஜா கண்டு கொண்டார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நாம் சார்ந்து வாழ்வோமானால், கர்த்தர் நம்முடைய வலது பக்கத்திலே நாம் வைத்திருப்போமானால் சத்துருக்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். சத்துருக்கள் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதை கண்டுகொள்வார்கள். ஆபிரகாமோடு கூட கர்த்தர் இருப்பதை அவனுடைய சத்துருக்கள் கண்டு கொண்டார்கள். அபிமெலேக் ராஜா கண்டு கொண்டார். இன்னும் நாம் வாசிக்கிறோம், ஆதியாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டை கூட நாம் பார்க்கும்போது, உண்மையாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை குறித்து அவன் சாட்சி கொடுக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, தேவன் நம்மோடு கூட இருப்பதை நம்முடைய சத்துருக்கள் காண வேண்டும். தானியேலோடு கூட கர்த்தர் இருப்பதை அவனுடைய சத்துருக்கள் கண்டுகொண்டார்கள். பாபிலோன் தேசத்தின் ராஜா கண்டுகொண்டான். நீ சேவிக்கிற, நீ ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை வலது பக்கத்தில் நாம் வைத்திருப்போம் போது எத்தனை எதிரிகள் எழும்பி வந்தாலும் கூட எல்லாவற்றையும் ஆண்டவர் மடங்கடிக்க போதுமானவராய் இருக்கிறார். யோசுவாவுக்கு சொன்னதை போல உயிரோடு இருக்கிற நாளளவும் ஒருவனும் நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நாம் வலது பக்கத்தில் வைத்திருக்கும் போது எத்தனை சூழ்நிலைகள் எழும்பி வந்தாலும் நாம் பயப்பட வேண்டியது இல்லை. எத்தனை விரோதிகள் எழும்பினாலும் நீ தள்ளாடாதபடி கர்த்தர் உன்னை காக்க வல்லவராய் இருக்கிறார். நீதிமான்கள் சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பார்கள். ஆம், அருமை தேவ பிள்ளைகளை, பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து ஒளிந்து போய் கொள்ளுகிற அனுபவத்துக்குள்ள கர்த்தர் நம்மை விடமாட்டார். நம்மை கர்த்தர் சூழ்ந்திருக்கிறார். தேவன் நம்முடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை நான் நம்பி இருக்கிறபடியால் நான் தள்ளாடுவது இல்லை. கர்த்தரை நான் சார்ந்திருக்கிறபடியால் நான் பயப்படுவதில்லை. ஒரு அருமையான தேவ பிள்ளையே, நீ கர்த்தரை மாத்திரம் உறுதியாய் நம்பி இருப்பாயானால், கர்த்தரை உன் வலது பக்கத்தில் வைத்திருப்பாயானால், அருமையான தேவ பிள்ளைகளை, உன்னுடைய சத்துருக்கள் பயப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இல்லாமல் போகிற நேரத்திலும் கூட அவர்களை கர்த்தர் பயப்படுத்துவார். சங்கீதத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்று ஐந்திலே நாம் வாசிக்கிறோம், பயமில்லாத இடத்தில் அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் வாழ்கிற தேவ பிள்ளை, செம்மையாய் தேவனை நேசித்து ஆராதிக்கிற தேவ பிள்ளை, கர்த்தரை வலது பக்கத்தில் வைத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையிலே சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் பயப்பட விட மாட்டார். பயங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், கலங்கக்கூடிய சூழ்நிலைகள் யோர்தானை போன்று பிரவாகித்து வரலாம். ஆனாலும் கூட அன்பு தேவ பிள்ளையே, நீ தைரியமாய் நிற்கும்படி கர்த்தருடைய அபிஷேகம் உன்னை காக்கும், உன்னை தாங்கும். பயப்படாதீர்கள், கர்த்தர் நல்லவர். அன்பு தேவ பிள்ளைகளை, பயப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இல்லாவிட்டாலும் கூட உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துரு பயந்து பின்னிட்டு திரும்பி போகும்படி கர்த்தர் கிரியை செய்வார். ஆனால் கர்த்தர் நம் வலது பக்கத்தில் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக ஆபிரகாமை போல நிற்க வேண்டும். ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக எப்பொழுது நிற்கக்கூடிய ஒரு மனிதராய் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் தேவனுக்கு சிநேகிதனாய் காணப்பட்டார். ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டுல சொல்லும்போது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறார், நான் செய்ய போகிறதை என் சிநேகிதனாகிய ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சிநேகிதனாய் மாறுகிறதை பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு உறவு. அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு முன்பாக நாம் நிற்கும் போது நாம் உலகத்தின் மனிதர்களுக்கு முன்பாக, உலகத்தில் நமக்கு எதிராக எழும்பி வருகிற சூழ்நிலைகளுக்கு முன்பாக அசைக்கப்படுவதில்லை. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே கூட அருமையான தேவ பிள்ளைகளை நாம் வாசிக்கும் போது, அங்கு எலியா தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிற என்னுடைய வாக்கின்படி அன்றி தேசத்தில் பனியும் மழையும் பெய்வது இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளை, எத்தனை ஒரு அற்புதமான வார்த்தை. தேவனுக்கு முன்பாக நிற்கிறவர்கள் வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்துகிறார். தேவனுக்கு முன்பாக நிற்கிறவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். தேவனுக்கு முன்பாக நிற்கிறவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சத்துருக்களுக்கு முன்பாக எதிர்த்து தைரியமாய் நிற்பதற்கு வேண்டிய பலனை தருகிறார். இந்த எலியா ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக சொல்றார், நான் அல்ல இஸ்ரவேலை கலங்க பண்ணுவது, நீரும் உம்முடைய வீட்டாரும் தான். எவ்வளவு ஒரு தைரியம்! தேசத்தின் ராஜாவை பார்த்து இவர் தைரியமாய் நின்று சொல்லுகிறார். எலியாவை கொலை செய்துவிட வேண்டும் என்று எத்தனித்த ஆகாப்புக்கு கர்த்தர் மறைத்து பாதுகாத்தார். ஆனால் தேசத்தின் பஞ்சம் முடிய போகிற நேரத்தில் தேசத்தில் எலியாவின் வார்த்தையின்படி மழை வரக்கூடிய அந்த நாட்களுக்கு முன்னதாக ஆகாப் எலியாவை சந்திக்கிறார். இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கும்படியாய் கர்த்தர் கிரியை செய்தார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாய் எலியாவை தைரியப்படுத்தி இருந்தார். தைரியமாய் சொல்லுகிறார், தேசத்தை நான் கலங்க பண்ணவில்லை, நீரும் உடைய வீட்டாரும் தான் தேசத்தை கலங்க பண்ணீர்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நம் வலது பக்கத்தில் இருக்கும்போது நாம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்பர் டூ, ஆண்டவரை நமக்கு வலது பக்கத்தில் வைத்திருக்கும் போது அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்கென்று எழும்புகிற கூட்டத்துக்கு முன்பாக கர்த்தர் நமக்காக நியாயம் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, எளியவனுடைய ஆத்துமாவை அவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களின் கையினின்று விடுவிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு தெய்வ பிள்ளைகளே, எளியவனுடைய ஆத்துமாவை கர்த்தர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களின் கரத்தில் நின்று விடுவிக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அநேக மனிதர்கள் நம்மை அநியாயமாய் தீர்ப்பு செய்வதற்கு, அநியாயமாய் அபாண்டமான பொய் சொல்லுவதற்கோ, இல்லை அநியாயமான காரியத்திலே நம்மை ஈடுபடுத்தி எப்படி ஆகிலும் நம்மை அழித்து விட தீர்மானிக்கலாம். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்ட மனிதர்களின் கைக்கு கர்த்தர் நம்மை தப்புவிக்க போதுமானவராயிருக்கிறார். எப்பொழுது? கர்த்தர் நம் வலது பக்கத்தில் இருக்கும்போது, கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கும்போது, கர்த்தர் நம் முன்பாக நம்முடைய வலது பக்கத்தில் எப்பொழுது வைத்திருக்கும் போது, அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எளியவனின் ஆத்துமாவை, தேவ பிள்ளையினுடைய ஆத்துமாவை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க எத்தனித்து வருகிற கூட்டத்தில் நின்று கர்த்தர் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒருமுறை எனக்கு விரோதமாக கூட ஆண்டவருடைய ஊழியத்தை நான் செய்துவிட்டு வருகிற வேளையில் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு சில மனிதர்கள் என்னை அடித்து விட வேண்டும் என்று சொல்லி எனக்கு விரோதமாய் கங்கணம் கட்டி எழுந்து நின்றார்கள். ஆனால் கர்த்தர் என்னை அற்புதமாய் அவர்கள் கையினின்று விடுவித்து கர்த்தர் பாதுகாத்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம். உங்களுடைய ஊழியத்திற்கு எதிராக உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி உங்களை ஊழியம் செய்ய விடாதபடிக்கு அந்த இருக்கிற இடத்தில் இருந்து உங்களை காலி பண்ண வேண்டும் என்று சொல்லி அநேக மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வரலாம். பயப்படாதீர்கள். அவர்களுக்காக நீங்கள் பயந்து இடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்காதீர்கள். கர்த்தரை உங்கள் வலது பக்கத்தில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அக்கினிக்குள்ளாக உங்களை தீர்க்க எத்தனிக்கிறவர்களின் கையினின்று உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் தப்புவிக்க போதுமானவர். உங்கள் எல்லைகளை கர்த்தர் தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு சம்பவத்தை கூட நம் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் முதல் பதினோராவது வசனம் வரை நாம் வாசித்து பார்க்கும்போது பாவியான ஒரு ஸ்திரீயை குறித்து நாம் பார்க்கிறோம். விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை அவளை கல்லறிந்து கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி நினைத்தவர்கள் இயேசுவினிடத்தில் அந்த பாவியான ஸ்திரீயை கொண்டு வருகிறார்கள். கரங்களிலே கல்லுகளோடு கூட அந்த ஸ்திரீயையும் அழைத்து கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இயேசுவினிடத்தில் அந்த ஸ்திரீ நிற்கிறார். சுற்றிலுமாக அநேக மனிதர்கள் அவளை கொலை செய்வதற்கு, அவளை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்காக வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசுவினிடத்தில் பேசுகிறார்கள். இயேசு பார்க்கிறார். இயேசு ஒரு பதிலும் சொல்லவில்லை. அமைதியாக தரையிலே விரலினால் எழுதி கொண்டே இருக்கிற ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். நான் யோசிக்கிறேன், ஒருவேளை ஆண்டவர் தரையிலே எழுதினது ஒவ்வொருவருடைய பாவத்தையும் ஆண்டவர் எழுதியிருக்கலாம். கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று எந்தெந்த மனிதன் வந்து நின்றானோ அந்த கூட்டத்தில் நின்றவர்களுடைய பாவத்தை ஒருவேளை இயேசு தரையிலே எழுதியிருக்கலாம். நான் யோசிக்கிறேன். அதை பார்த்தவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் கரங்களில் இருந்து கற்களை போட்டுவிட்டு என்ன செய்தார்கள்? போய்விட்டார்கள். இயேசு நிமிர்ந்து பார்க்கிறார், ஒருவரும் இல்லை. அந்த ஸ்திரீ மாத்திரம் நின்று கொண்டு இருக்கிறார். இயேசு சொல்லுகிறார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி வந்தவர்களின் கையில் நின்று ஆண்டவர் அந்த ஸ்திரீயை விடுவிக்கிறதை பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளையே, நாம் தேவனுக்கென்று உத்தமமாய் வாழும்போது, தேவன் நம் வலது பக்கத்தில் இருக்கும்போது நம்மை ஒருவரும் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்கு கர்த்தர் விட மாட்டார். தைரியமாய் இருங்கள். கர்த்தருக்கென்று உத்தமம் உண்மையுமாய் ஓடிக்கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளையே, என் ஆண்டவரை நேசிக்கிற தேவ பிள்ளையே, தேவனுடைய ஊழியர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக எழும்புகிற கிரியைகளை கர்த்தர் மடங்கடிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று உங்களுக்காய் வழக்காடுகிறவராக இருக்கிறார். நீங்களை தேவனை வலது பக்கத்தில் நீங்கள் வைத்திருக்கிறபடியால், தேவனை சார்ந்திருக்கிறபடியால், கர்த்தரை நம்பியிருக்கிறபடியால் உங்கள் கால்களை கர்த்தர் தள்ளாட விட மாட்டார். பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, மூன்றாவதாக கர்த்தர் நமக்கு முன்பாக நம்முடைய வலது பக்கத்தில் நாம் வைத்திருக்கும் போது அருமையான தேவ பிள்ளைகளே, நம் வாழ்க்கையிலே தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் தகர்க்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை கூட நாம் அங்கு வாசித்து பார்க்கும்போது அங்கே தீர்க்கதரிசி விதமாய் எழுதுகிற, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களை இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்களை பூட்டாதிருக்க கதவுகள் திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கோரேசுக்கு முன்பாக கர்த்தர் ஜாதிகளை கீழ்ப்படுத்துகிறார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தரை வலது பக்கத்தில் வைத்திருக்கும் போது, கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருக்கும் போது எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போடுகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளை, தடைகளை கர்த்தர் தகர்க்கிறார், சத்துருக்களை கர்த்தர் அகற்றுகிறார், தடைப்பட்ட சகல வாசல்களையும் கர்த்தர் திறக்கிறவராய் இருக்கிறார். நன்மையை அனுபவிக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு நாட்களை வைத்திருக்கிறார். ஆகையால் அன்பு தெய்வ பிள்ளைகளை, பயப்படாதீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் எத்தனையோ வருடங்களாய் இந்த தடைகளை மாத்திரம் நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன், ஆசீர்வாதமான ஒரு நாட்கள் வராதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பயப்படாதீர்கள் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு என்று ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு முன்பாக இருக்கும்போது, தேவன் உங்கள் வலது பக்கத்தில் இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தருகிறவராயிருக்கிறார். கோணலானவைகளை தேவன் செவ்வையாக்குகிறார். எதுவரைக்கும் என் வாழ்க்கை கோணலாயிருக்கும், எதுவரைக்கும் என் தொழிலிலே இப்படிப்பட்ட கோணல்கள், நான் செய்ய விரும்புகிறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்றாகவே என் தொழிலில் காணப்படுகிறது. என்றைக்கு என்னுடைய தொழிலில் ஒரு விருத்தி உண்டாகும் என்று சொல்லி தொழில் செய்கிற அன்பு சகோதரனே, உங்கள் இருதயத்தில் இப்படிப்பட்ட கேள்விகளோடு கூட நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக இருக்கும்போது உங்கள் தொழிலில் இருக்கிற எல்லா கோணல்களையும் கர்த்தர் செவ்வையாக்க போதுமானவராய் இருக்கிறார். எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க செய்கிறார். கர்த்தர் உங்கள் வலது பக்கத்தில் இருக்கும்போது தடைகளை கர்த்தர் தகர்த்தெறிகிறவராய் இருக்கிறார். தடைகளை மேற்கொள்ளும்படி உங்களுக்கு பலனை தருகிறவராய் இருக்கிறார். சங்கீதக்காரர் சொன்னது போல, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை நான் தாண்டுவேன். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கும் போது, கர்த்தரை உங்கள் வலது பக்கத்தில் நீங்கள் வைத்திருக்கும் போது, என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சேனைகள் எழும்பி வந்தாலும் அவைகளை கடந்து செல்லக்கூடிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருகிறவராய் இருக்கிறார். ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உங்களுக்கு முன் கடந்து செல்லும் போது சகலவிதமான கோணல்கள், சகலவிதமான தடைகள், சகலவிதமான போராட்டமான வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கடந்து செல்வதற்கு உங்களுக்கு பலன் தருகிறவராயிருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய வலது பக்கத்தில் இருக்கும்போது அருமையான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு எழும்பி வந்தால் அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவரை எப்பொழுது நம்முடைய வலது பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும். சங்கீதக்காரர் சொன்னது போல, ஆண்டவரை என் வலது பக்கத்தில் வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. எதை உலகத்தில் நீங்கள் உங்கள் வலது பக்கத்தில் வைத்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு முன்பாக யாரை வைத்திருக்கிறீர்கள்? அநேகர் சொல்லுவார்கள், பெற்றோர்கள் தான் எங்களுக்கு தெய்வம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, பெற்றோர்களை நேசிக்கணும், பெற்றோர்களை கனம் பண்ணணும், பெற்றோர்களை தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நாம் வைக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனம் மரியாதை, வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், பெற்றோர்களை நேசிக்கணும், பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய சகல பணிவிடைகளையும் செய்ய வேண்டும். தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் பெற்றோர்களை வைக்க வேண்டும். பெற்றோர்கள் தெய்வமாய் மாற முடியாது, பெற்றோர்களை நேசிக்க வேண்டும். அன்பு தெய்வ பிள்ளைகளை, பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கொடுக்க வேண்டிய கனத்தை, புகழை, மரியாதையை கொடுக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா பணிவிடைகளையும் செய்ய வேண்டும். பெற்றோர்களை கனம் பண்ணுகிற பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களுக்கு முன்பாக இருக்க வேண்டும். எதை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீர்கள்? எதை உங்கள் வலது பக்கத்தில் வைத்திருக்கிறீர்கள்? செல்வம் உங்களுக்கு ஒருவேளை உங்கள் வலது பக்கத்தில் அரணாக நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? என் செல்வம் என்னை காப்பாற்றும், என் வாழ்க்கையில் நான் செல்வத்தை நம்பி இருக்கிறேன், என் படிப்பை நம்பி இருக்கிறேன், என் பட்டத்தை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் படிப்பையும் பட்டத்தையும் அரணாக நம்பிக்கையாக உங்களுக்கு முன்பாக வலது பக்கத்தில் நீங்கள் வைத்திருப்பீர்களானால் இன்றைக்கு அன்பு தேவ பிள்ளைகளே, அவைகளை உங்கள் சிந்தையை விட்டு எடுத்து போடுங்கள். இயேசு உங்கள் வலது பக்கத்தில் கடந்து வரட்டும். இயேசு உங்களுக்கு முன்பாக கடந்து வரட்டும். அவர் உங்களுக்கு முன்பாக, அவர் உங்கள் வலது பக்கத்தில் இருப்பாரானால் ஒன்றும் உங்களை அசைப்பதில்லை. வியாதியோ உலகத்தில் உங்களுக்கு விரோதமாக எத்தனை மனிதர்களோ எழும்பி வந்தாலும் கூட ஒருவரும் உங்களை அசைக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் தமது ஜனத்திற்கு அவர் பலத்த அரணாக இருக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நீதிமான்களுக்கு அவர் பலத்த அரணாக இருக்கிறார். அவன் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அருமையான தேவ பிள்ளையை, கர்த்தரை உன் வலது பக்கத்தில் வைத்திருப்பாயானால் அவர் உனக்கு அரணாயிருப்பார். ஒன்று உன்னை அசைக்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உனக்கு வலது பக்கத்தில் இருக்க வேண்டுமானால் நீ தேவனுக்கு முன்பாக நிற்க பழகி கொள்ள வேண்டும். கர்த்தரை உன் வலது பக்கத்திலும் உனக்கு முன்பாகவும் வைத்திருப்பதற்கு நீ விரும்புவாயானால் உன் வாழ்க்கையில் தேவனோடு கூட பழகுகிற அனுபவம், தேவனை உனக்கு முன்பாக வைத்திருக்கிற அனுபவம் உன் வாழ்க்கையில் வேண்டுமானால் அன்பு சகோதரனை சகோதரியே, கர்த்தருக்கு முன்பாக நித்தமும் நிற்கிற ஒரு அனுபவம் உன் வாழ்க்கையில் கடந்து வர வேண்டும். ஆபிரகாமை போல, எலியாவை போல, தேவனுக்கு முன்பாக நின்று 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 அவரோடு கூட பழகுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளே நாம் கடந்து போவோமானால் கர்த்தர் வலது பக்கத்தில் இருப்பார். ஒன்று உன்னை அசைப்பதில்லை. வலது பக்கத்தில் தேவன் இருக்கும்போது இதோ உன்னை அநியாயமாய் தீர்ப்பு செய்ய நினைக்கிறவர்களின் கையினின்று, ஆக்கினைக்குள்ளாக உன்னை தீர்க்க நினைக்கிறவர்களின் கையினின்று கர்த்தர் உன்னை விடுவிக்கிறவராக இருக்கிறார். மாத்திரமல்ல அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உனக்கு முன்பாகவும் உன் வலது பக்கத்திலும் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் உனக்கு முன்பாக எழும்பி வருகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் தகர்க்கிறவராய் இருக்கிறார். கோணல் ஆனவைகளை கர்த்தர் செவ்வையாக்குகிறவராய் இருக்கிறார். தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி கடந்து செல்வதற்கு வேண்டிய பலனை கர்த்தர் உனக்கு தருகிறவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய கரத்தில் நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். ஒருவேளை இந்த உலகத்தில் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அரணாக எந்தெந்த காரியங்கள் எல்லாமோ நீங்கள் நம்பிக்கொண்டு இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, உம்மையே என் வாழ்க்கையில் முன்பாக வைக்க விரும்புகிறேன், என் வலது பக்கத்தில் வைக்க விரும்புகிறேன், நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி அர்ப்பணிங்கள். உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரன் சகோதரிகளுக்காய் ஸ்தோத்திரம். வாலிப தம்பிமார்களுக்காய் ஜெபிக்கிறேன், வாலிப தங்கச்சிமார்களுக்காய் ஜெபிக்கிறேன். தன் வாழ்க்கையில் ஆண்டவரே இந்த நாட்களில் எதை எதெல்லாமோ நம்பி ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. ஆமென் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவையெல்லாம் ஒரு நாள் கைவிட்டு விடும் என்ற எண்ணத்தை கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுங்க. அவைகள் விலகி போய்விடும், அவைகள் கைவிட்டு விடும், அவைகள் நம்பி இருக்கிற நம்பிக்கை அது நம்மை வெட்கப்படுத்தும் என்று சொல்லி அப்படிப்பட்ட கண்களை இந்த பிள்ளைகளுக்கு நீர் திறந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவரீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. சங்கீதக்காரனாகி தாவீது சொன்னது போல கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்னார் அப்பா. ஆமென் ஆண்டவரே, கர்த்தரை வலது பக்கத்தில் வைத்துக் கொள்ளும்படி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, வாலிப தம்பி தங்கச்சிகளுக்கு கர்த்தர் உதவி செய்வீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யோசுவாவுக்கு சொன்னதை போல நீ உயிரோடு இருக்கிற நாளளவும் ஒருவனை உன்னை எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்னீங்களே தகப்பனே. என் நாட்களில் உலகத்தில் வருகிற பிரச்சனைகளை கண்டு, உலகத்தில் எழும்பி வருகிற போராட்டங்களை கண்டு பயந்து கலங்கி நின்று கண்ணீரோடு இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆமென் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவைகளில் நின்று அவர்களை கர்த்தர் விடுவித்து காப்பீராக. உமது மிகுந்த இரக்கம் உண்டாகட்டும் அப்பா. தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். யார் யார் தகப்பனே வாழ்க்கையில் விடுதலைக்காக உம்முடைய சமூகத்தில் போராடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் சகாயம் செய்து நீர் விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன். எளியவனுடைய ஆத்துமாவை அக்கினிக்குள்ளாக தீர்க்கிறவரின் கரத்தினின்று விடுதலை ஆக்குகிற கர்த்தர் இந்நாட்களில் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட இரக்கத்தை விளங்க பண்ணுவீராக ஜெபிக்கிறேன். அர்ப்பணிக்கிறேன், இந்த திவ்ய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் ஆண்டவர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.